இனிய வணக்கம். தினந்தோறும் அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் தேவையான முக்கியமான நடப்பு நிகழ்வுகள் அப்படிங்கிறத நம்ம பொது அறிவு தகவலோட நம்ம பார்த்துட்டுருக்கோம். அந்த அடிப்படையில் இன்றைக்கி ஆகஸ்ட் 1 இன்றைக்கி செய்தித்தாள்கள் இடம்பெற்றிருக்கக்கூடிய முக்கியமான கரண்ட் அஃபேர்ஸ் அப்படிங்கிறத பொது அறிவோடு நம்ம இன்றைக்கி பார்க்கலாம். ஸோ முதல் செய்தி, இன்றைக்கி ஆகஸ்ட் 1 1920 தான் பாலகங்காதர் திலகர் அவர் நினைவு தினம் அப்படிங்கிறது அனுசரிக்கப்படுகிறது. ஸோ இது முக்கியமானது. ஆகஸ்ட் 1 1920 அப்படிங்கிறதுல ஸோ பாலகங்காதர் திலகர் அவருடைய நினைவு தினம் அப்படிங்கிறது அனுசரிக்கப்படுகிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். அடுத்தாப்புல ஜூலை 23 1856 அப்படிங்கிறதுல தான் அவருடைய பிறந்த தினம் வந்திருக்கு. பாலகங்காதரருடைய பிறந்த தினம் ஜூலை 23 1856. இந்த 1856 உங்களுக்கு ஏற்கனவே தெரியும். முக்கியமாக பார்த்திங்கன்னா ஸோ வங்காளத்தினுடைய கடைசி கவர்னர் ஜெனரல் அப்படிங்கிற மாதிரி கானிங் பிரபு அப்படிங்கிறவர் இருப்பார். அதே மாதிரி திலகர் ரெண்டு முக்கியமான விழாக்கள் நடத்தியிருக்கிறார். திலகர் துவங்கிய திருவிழாக்களின் பெயர்கள் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா 1893 அப்படிங்கிறதுல கணபதி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது இருக்குது. 1895 அப்படிங்கிறதுல சிவாஜி ஃபெஸ்டிவல் அப்படிங்கிறது இருக்குது. So fourth question, the maker of modern India, அதாவது புதிய இந்தியாவை உருவாக்குபவர் அப்படின்னு சொல்லி திலகரை யார் அழைச்சது அப்படின்னு கேட்டால் காந்திஜி அவர் தான் அழைச்சிருக்கிறாரு அப்படிங்கிறத பார்க்குறோம். ஸோ அடுத்த நெக்ஸ்ட் கொஷின் அப்படிங்கிற போது 1907 அப்படிங்கிறதுல தீவிரவாத தேசியவாதிகளின் தலைவர், அதாவது நேஷனலிஸ்ட் அது எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அதே மாதிரி பிரிப்பாங்க. ஸோ மாடரிஸ்ட் எக்ஸ்ட்ரீமிஸ்ட் அப்படின்னு மாதிரி பிரிப்பாங்க. ஸோ 1907 அந்த தீவிரவாத தேசியவாதிகளின் தலைவராக இருந்தவர் பாலகங்காதர் திலகர். அப்போ திலகருடைய முழக்கம் என்ன அப்படின்னு கேட்டால் சுயராஜ்யம் எனது பிறப்புரிமை, அதை நான் அடைந்தே தீருவேன் அப்படின்னு சொல்கிறாரு. Swaraj is my birth right, I shall have it. அதே மாதிரி லால் அப்படின்னா லாலா லஜபதி ராய், பால் அப்படின்னு சொன்னால் பிபின் சந்திரபால், அண்ட் ஆல்சோ இந்த பால் PAL பால் அப்படின்னா பாலகங்காதர் திலகர் அப்படின்னு நம்ம எடுத்துக்கலாம். அது மாதிரி மிதவாதிகளின் தலைவராக இருந்தவர் கோபாலகிருஷ்ண கோகலே. எப்போ 1907 இருக்கு இல்லையா, சூரத் பிளவு நடந்துச்சு இல்லையா, அப்போ மிதவாதிகள் தீவிரவாதிகள்னு சொல்லி ரெண்டு பேராக பிரிவாங்க. அதில் மிதவாதிகளின் தலைவராக இருந்தவர் கோபாலகிருஷ்ண கோகலே, தீவிரவாத தேசியவாதிகளின் தலைவராக இருந்தவர் so Balagangadhar Tilak. World wide web, இன்றைக்கி வேர்ல்டு வைடு வெப் அப்படிங்கிறது உருவான தினம் அப்படிங்கிறத பார்க்குறோம். வேர்ல்டு வைடு வெப் அப்படிங்கிறது உருவானது 1989 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கிறணும். முக்கியமாக இன்றைக்கி ஆகஸ்ட் 1 அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுக்கணும். இதை உருவாக்கியவர் யார் அப்படின்னு கேட்டால் டிம் பெர்னஸ்லி. டிம் பெர்னஸ்லி இவர் எந்த ஊருன்னு கேட்டால் இங்கிலாந்து. இவர் சொல்கிறாரு, டிம் பெர்னஸ்லியோட கூற்று இருக்குது, இணையத்தில் ஒரு தகவல் இல்லை என்றால் அப்படிப்பட்ட நிகழ்வு இந்த உலகத்தில் இதுவரை நடைபெறவில்லை அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ வேர்ல்டு வைடு வெப் அப்படிங்கிறதுனுடைய தலைமையிடம் எங்கே அப்படின்னு சொல்லி பார்த்தா, ஹெட் குவார்ட்டர்ஸ் எங்கே இருக்குதுன்னு பார்த்தா வாஷிங்டன் டிசியில் தான் இருக்குது, அமெரிக்காவில்.
ஸோ 1990ல் தான் முத முத இந்த இணையம் அப்படிங்கிற சொல்லக்கூடிய WWன்றது உருவாக்கப்பட்டது டிம் பெர்னர்ஸ்லினால். முதல் இணையதளத்தினுடைய பெயர் என்னன்னு கேட்டால் info.cern cern.ch அப்படிங்கிறதான் ஃபஸ்ட்டு பப்ளிக் டொமைன் அப்படிங்கிறது 1993ல். இந்த 1993 அப்படின்னா ஞாபகம் வச்சுங்க, நம்ம NHRCன்னு சொல்லுவாங்க, நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். இந்த வருஷம்தான் நேஷனல் ஹியூமன் ரைட்ஸ் கமிஷன். இதே 1991ல் அனதர் ஒன் பார்த்தீங்கன்னு சொன்னால் கொலீஜியம், இந்த நீதிபதியில் தேர்ந்தெடுப்பதற்காக பண்ணுவாங்க இல்லையா, கொலீஜியம் இந்த வருஷம்தான். அதே மாதிரி HTTP அப்படிங்கிறதனுடைய எக்ஸ்பான்ஷன் கேட்டாங்கன்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் ட்ரான்ஸ்ஃபர் புரோட்டோகால். இதுவே HTML அப்படின்னு கேட்டாங்கன்னா ஹைப்பர் டெக்ஸ்ட் மார்க்கப் லாங்குவேஜ். இதுதான் வெப்பேஜஸ் உருவாக்குறதுக்கு ரொம்ப முக்கியமான காரணமாக இருக்குது. ஸோ அடுத்து நம்ம பார்க்க இருக்கிறது ஈரானில் ஹமாஸோட தலைவர் யார் படுகொலை செய்யப்பட்டிருக்கிறார் அப்படின்னு கேட்டால் இஸ்மாயில் ஹனியே. இஸ்மாயில் ஹனியே அப்படிங்கிறவர் ஈரான் நாட்டினுடைய அந்த ஹமாஸ் படையினுடைய மிக முக்கியமாக என்ன சார் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா அவர் தான் அரசியல் பிரிவு தலைவராக இருந்திருக்கிறார். அவர் சுட்டுக் கொல்லப்பட்டிருக்கிறார். அதே மாதிரி தமிழக முதல்வர் மு.க. ஸ்டாலின் மாதம் 1000 வழங்கும் தமிழ் புதல்வன் திட்டத்தை எங்கு தொடங்கி வைக்கிறார் அப்படின்னு கேட்டால் கோயம்புத்தூரில். எப்போன்னா ஆகஸ்ட் 9ஆம் தேதி. யாரெல்லாம் வந்து ஹையர் ஸ்டடீஸ் படிக்க போகிற ஸோ ஆண் பிள்ளைகள் எல்லாருமே இந்த மாதம் 1000 ரூபாய் வாங்கலாம். ஏற்கனவே புதுமை பெண் திட்டம் அப்படிங்கிறது பெண்களுக்கு, மகளிருக்கு 1000 ரூபாய் கொடுத்துட்ருக்காங்க மாதம். அந்த திட்டத்தினுடைய தொடர்ச்சியாக இது ஆண்களுக்கு கொடுக்குறாங்க அப்படிங்கிறத பார்க்குறோம். மேகதாது அணை எந்த இரு மாநிலங்களுக்கு இடையே உள்ள பிரச்சனைனா தமிழகம், கர்நாடகா. காவிரியின் குறுக்கே கர்நாடகாவில் கட்டப்படக்கூடிய மேகதாது அணை அப்படிங்கிறத பார்க்குறோம். இன்ஃபோசிஸ் நிறுவனம் எத்தனை கோடி வரி ஏய்ப்பு செய்துள்ளது என GST notice அனுப்பியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 32,403 கோடி. இந்த நாராயணன் உங்களுக்கு தெரியும், நாராயணமூர்த்தி இன்ஃபோசிஸினுடைய ஃபவுண்டரு. ஸோ அவங்களுடைய நிறுவனத்திற்கு GST notice அனுப்பியிருக்கு. கிட்டத்தட்ட டேக்ஸ் எவேஷன் நடந்திருக்கு. 32,403 கோடி பண்ணியிருக்கிறாங்க. மகாராஷ்டிரா மாநிலத்தினுடைய புதிய கவர்னர் யார் அப்படின்னு கேட்டால் CP Radhakrishnan. So இவர் ஆல்ரெடி ஜார்க்கண்டில் இருந்தார், இப்போ வந்து மகாராஷ்டிராவுக்கு மாற்றப்பட்டிருக்கிறார். தமிழ்நாட்டை சார்ந்தவர், கோயம்புத்தூர் மாவட்டத்தை சார்ந்தவர் அப்படிங்கிறத பார்க்குறோம். பூஜா கேட்கர் அப்படிங்கிறவங்க தான் அதிகாரத்தை தவறாக பயன்படுத்தியதற்காக அவருடைய IAS ரத்து செய்யப்பட்டிருக்கு. மகாராஷ்டிரா மாநிலத்திலிருந்து வந்திருக்கக்கூடிய பூஜா கேட்கர் இப்போ தான் ட்ரெயினியாக இருக்கிறாங்க. ஆனாலும் நிறைய தகவல்கள் அப்படிங்கிறது தவறுதலாக கொடுக்கப்பட்டிருக்கிறதுனால அவங்கள ஸோ IAS அப்படிங்கிறது கேன்சல் பண்ணியிருக்கிறாங்க. அப்போ UPSC அப்படிங்கிறதுனுடைய தற்போதைய சேர்மன் யார் அப்படின்னு கேட்டால் பிரீத்தி சுதன் அப்படிங்கிறவங்க தான் இப்போ ரீசெண்டாக தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிறாங்க. Union Public Service Commission. So Union Public Service கமிஷனுடைய புதிய சேர்மன் யாருன்னு கேட்டால் பிரீத்தி சுதன், ஆந்திர பிரதேஷ் அப்படிங்கிறத ஞாபகம் வச்சுங்க. UPSCனாவே இது பியூர்லி கான்ஸ்டிடியூஷன் பாடி. ஏன்னா இதோட ஆர்டிக்கிள் கேட்டாங்கன்னா 315லேருந்து 323 வரைக்கும் அப்படிங்கிறத நம்ம ஞாபகம் வச்சுக்கலாம். 315லேருந்து 323 வரைக்கும். பிரீத்தி சுதன் அவர்களின் ஒர்க்கிங் பீரியட் என்னன்னு கேட்டிங்கன்னா அவர் ஆகஸ்ட் 29 வரை, நெக்ஸ்ட் இயர் ஆகஸ்ட் 29 வரை இருப்பாங்க. பேட்மிண்டன் விளையாட்டு உடன் தொடர்புடையவர்கள் யாருன்னா PV சிந்து, லக்ஷயா சென். ஏன்னா இப்போ வந்து 33வது ஒலிம்பிக் போட்டி நடைபெற்று கொண்டு இருக்கிறது, பாரிஸில் நடந்துகிட்டு இருக்குது. பாரிஸில் மூன்றாவது முறையாக நடக்குது. இதில் இந்தியாவிலிருந்து 117 பேர் போயிருக்கிறாங்க. ஸோ இதில் பேட்மிண்டன்லேயும் PV Sindhu and Lakshya Sen, will வித்தையில் தீபிகா குமாரி, அதே மாதிரி குதிரை ஏற்றத்தில் அனுஷ் அப்படிங்கிறவங்க கலந்துக்கிறாங்க. ஈரானோட அதிபர் யார் அப்படின்னு கேட்டால் மசூத் பெசஸ்டியான் அப்படின்னு சொல்கிறோம். ஈரானோட அதிபர் யார்? மசூத் பெசஸ்டியான் அப்படிங்கிறது இருக்குது. ஸோ இது போன்ற தகவல்கள் தினசரி நீங்கள் பெறணுமா, லேட்டஸ்ட் நோட்டிஃபிகேஷன் பெறணுமா, கவர்மெண்ட் ஜாப்ஸுக்கு தேவையான மெட்டீரியல்ஸு, கொஷின் பேங்க்கு, நோட்டிஃபிகேஷன் தேவைணும்னு சொன்னால் நம்முடைய Thendral IAS அகாடமியோட டெலகிராம் சேனலில் நீங்கள் இணைஞ்சிங்கன்னா தினசரி நீங்கள் அப்டேட் ஆகலாம். ஸோ நிச்சயமாக இந்த வருடம் உங்களுக்கு ஒரு அரசு வேலை உண்டு அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணலாம். இதே இது நீங்கள் இங்கிலீஷ்லேயே எடுத்துக்கலாம். இந்த கொஷின் பேப்பர் அப்படியே பைலிங்குவலாக இருக்கும், தமிழ் அண்டு இங்கிலீஷில் இருக்கும். நீங்கள் தொடர்ந்து நம்முடைய அகாடமியில் இதே போல் படிச்சுக்கலாம். 30 questions, 30 to 50 questions. இப்போ நம்ம குரூப் 2 அப்படிங்கிறது நம்முடைய அகாடமியில் இப்போ கிளாஸஸ் நடந்துகிட்ருக்கு, இதுலேயும் நீங்கள் படிச்சுக்கலாம். அதோடு கூட சென்ட்ரல் கவர்மெண்ட்டு வேலைக்கு பேங்க்கு, SSC, RRB, postal, LIC, இப்போ PO போட்டிருக்காங்க. இது எல்லாத்துக்குமே வெறுமனே 18,000 ரூபாய்.